தேவைகள் இருக்கும் வரை உயிருள்ள அனைத்து மனங்களும் ஏதோ ஒன்றை தேடிக்கொண்டே இருக்கும். தேவைகள் பூர்த்தி அடைந்ததும் போதும் என்னும் வார்த்தை பிரயோகிக்கப்படும். பொதுவாக தேவைகள் பூர்த்தி அடைந்து விடும். ஆனால் ஆசைகளாகப்பட்டது பூர்த்தி அடையவே அடையாது. தேவைகள் வேறு, ஆசைகள் என்பது வேறு. அன்றாட வாழ்வில் உயிர் வாழ்வதற்கு உறுதுணையாக இருக்கும் அனைத்தையும் தேவைகள் என்று சொன்னால் மிகையாகாது. உடல் ரீதியான தேவைகள், மன ரீதியான தேவைகள் என தேவைகளாகப்பட்டது இருவகைப்படும். உடல் ரீதியான தேவைகளாகப்பட்டது பூர்த்தி அடைவது எளிதுதான். ஆனால் உள்ளம் ரீதியானவை, அதாவது மனம் பூர்த்தி அடைய வேண்டும் என்றால் சற்று கடினம்தான். மனம் பூர்த்தி அடைந்தாலும் சில நேரங்களில் பூர்த்தி அடையாததாகவே எண்ணும். தீர்க்க தரிசன ஆற்றலில் சற்று குறைவாகவோ அல்லது தீர்க்க தரிசன ஆற்றல் இல்லாமலே இருந்தால் கூட மனம் பூர்த்தி அடையாமலும் நிம்மதி பெறாமலும் இருக்கக்கூடும். தீர்க்க தரிசன ஆற்றல் அளவில் தெளிவு இருந்தால் பிறகு நினைத்த நற்காரியங்கள் அனைத்தும் கைகூடும். போதும் என்ற வார்த்தையும் மனம் பூர்த்தி அடைந்து விட்டது என்ற எண்ணமாகப்பட்டதும் இந்த தீர்க்க தரிசன ஆற்றல் கொண்ட மனதிற்கே பொருந்தும். மனமானது போதும் என்று நினைத்தால் போதும் என்பதுதான் அர்த்தம். போதவில்லை என்று எண்ணினால் போதாதது போல்தான் தோன்றும். அனைத்தும் மனதின் கைகளில்தான் உள்ளது. இந்த மனதால் நிறைவேறியவற்றை நிறைவேறவில்லை என்று எண்ணக்கூடும். பூர்த்தி அடையாததை பூர்த்தி அடைந்தது போல் நினைக்கக்கூடும். ஆக மனம் பூர்த்தி அடைய நிச்சயம் தீர்க்க தரிசன ஆற்றலே துணையாக இருக்கும். இதில் சந்தேகத்திற்கே இடமில்லை. இந்த கருத்தாகப்பட்டது உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் பொதுவான ஒன்றுதான். மனதை ஒருநிலைப்படுத்துவதே தீர்க்க தரிசன ஆற்றலின் முழு முதற் வேலையாக இருக்கும். மனமானது பூர்த்தி அடைந்தால் மட்டுமே போதும் என்ற வார்த்தையானது தோன்றும். எனவே அதி அற்புதம் நிறைந்த போதும் என்னும் வார்த்தையை அடையும் நிலையே உத்தம நிலையாக இயற்கையின் கண்ணோட்டத்தில் காணப்படும். இந்நிலையை அடைவதற்கு பூர்த்தி அடையும் நிலைக்கு வர வேண்டும்.